எல்லாம் மானியவங்க, எல்லாம் மானியவங்க, எல்லாம் மானியவங்க, எல்லாம் மானியவங்க.
எல்லாம்
ஏடி ஏடி எல்லாரும் விழுந்து அவன் நின்னுக்கிட்டான்.
என் பையனை கீழே தள்ளுறதுக்கு தான் நீ வந்திருக்கிறியா மாயவா?
உன் பையனை நீ ஆள பாரு.
என் பையனை கீழே தள்ளுறதுக்கு வந்திருக்கிறியா?
இந்த பிள்ளை பக்கத்துல தொல்லை பட்டு வச்சுட்டு
கண்ணு கண்ணு உக்காரு சாமி.
ஐயோ எல்லாம் கண்ணு பட்டு போயிரு. ஒரு மிளகாய் எடுத்தாங்க ஐயா, ஒரு பிடி மிளகாய் கொண்டாங்க.
என் தங்கம், ஏய் என் தங்கம்,
என் தங்கச்சி வாய் வாய் தைக்கணும்.
என் தங்கம், என் வயிறும்,
முன்ன கல்யாணம் முடிஞ்சோடனையும் கொளத்தூர் போய் ஒரு பிடி மிளகாய் வாங்கிட்டு வந்து முன்ன சுத்தி போடணும்.
என் முத்து. உக்கார் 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 உக்கார்.
புடி புடி புடி.
மெதுவா மெதுவா.
கண்ணு என் குஞ்சின்னு
உக்காருது.
இலை போடுகிறானே.
அட உக்காரதுக்கே நின்னுட்டே மூச்சு.
இவனை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறான்னு தெரியல.
ஏங்க எப்போ உட்கார்றது?
உட்காருப்பா உட்காருப்பா உட்கார் உட்கார்.
கண்ணே சேர் உடச்சுட்டீங்கன்னா காலையில சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
அடுத்த
சரி மாயவா இருந்தானால ஏப்பா
மாயவா மாயவான்னு என்னை கூப்பிட்டுட்டு இவன் ராவடி தாங்க முடியலங்கிறாள்.
கண்ணு
சரிங்க, பொண்ணை கூப்பிடலாம். ஏங்க நம்ம பொண்ணை கூப்பிடலாங்க.
பையன் என்னமோ கேட்குறான் அம்மா கிட்ட.
அட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தின்னு இந்த பொம்பளைங்க என்னன்னு சொல்லுவாங்க.
கண்ணு கண்ணு சுண்டலெல்லாம் இப்போ திங்க கூடாது, பொங்கலெல்லாம் இப்போ திங்க கூடாது.
விநாயகா விநாயகா, அதாவது நாங்க எல்லாரும் சேர்ந்து உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலாம்னு சொல்லி
இருக்குது இருப்பா.
ஆ ஆ ஆ.
பிரம்மனுடைய மகளாகிய சித்தி முத்திய உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஓ, ரெண்டா?
ஆமா ஆமா, ரெண்டு பேரப்பா.
ரெண்டு பேரா?
அதனால உன்
ஒண்ணுன்னா கூட சீக்கிரம் முடிஞ்சிடும். ரெண்டு பேருன்னா லேட் ஆகும்ல
என்ன லேட் ஆகுங்கிறா?
என்னத்துக்கு லேட் ஆகுது?
கல்யாணம் பண்றதுக்கு.
இல்ல அதெல்லாம்
இல்லப்பா.
ஓ, கல்யாணம் பண்ண லேட் பண்றது பாருங்க.
அதுக்கு என்ன பண்றேன்னா, அதுக்கு அம்மா ஒரு நல்ல வாசனையை சொல்றேன்.
சொல்லு.
நாளைக்கு நீங்களே அதே வாசனையை பயன்படுத்துங்க. ரெண்டு பேத்துக்கு ஒரே தாலியை கட்டிடு.
ரெண்டு பேருக்கு சேர்த்து வச்சா
ரெண்டு பேர்த்துக்கு ஒரே தாலி எப்படி கட்டுறத பைத்தியம்.
அதுக்குதான் நேரம் இல்லைங்கிறானுங்கள பையன்.
ஆமா, நீங்க எதை சொன்னாலும் நல்லதா தான் இருக்கும், செய்யுங்க.
ஓ சரி, அப்படியா?
ஆ கூப்பிடுவா.
பிள்ளைங்களை பொண்ணு பிள்ளை கூப்பிட்டு வரலாமா?
ஆ.
ஆ கூப்பிட.
கொண்டாங்க, வாங்க. பக்கத்துல நீங்க நின்றுக்கோங்க, வாங்க. சும்மா சும்மா
நீங்க அலை கொட்டினீங்கன்னா மாரியாய்க்கு நோம்பி தூங்குற மாதிரி எப்படி குழந்தைங்க அழுவாது?
சாமி அழுவாங்க சாமி, வாங்கண்ணு. இல்லை மடியில் உட்கார வைக்கிறது தான்
உட்காரலாம் வாங்க. மடியில் உட்கார வாங்க வாங்க.
நல்லதுதான் சாமி, நல்லது.
ஒன்னு ஒன்னு இல்லடா, ஒன்னு இல்லடா. இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ. வா
ஆ ரைட், வா வா வா. ஐயா சக்கரை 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 சக்கரை.
வாங்க, ரெண்டு பக்கம் நில்லுங்க, ஆளுக்கு ஒரு பக்கம்.
வா சாமி வா. என்ன வந்து ஏய் விநாயகா,
ஏன் கண்ணு?
ஏய் ஏய் ஏய், அடுப்புல விழுந்துறாதடா.
ஐயோ ஐயோ, என்னாச்சு?
ஏய்
ஏன் அடுப்புல விழுந்து இதுல விழுந்து
உட்காருப்பா,
உக்காரு கீழே. என்ன இப்படி கையை திருப்பி திருப்பி காட்டுறேன்? உக்காரு.
உட்காரு சார், உட்கார் உட்கார் உட்கார்.
என்னடா இந்த கை திருப்பி காட்டுற?
என்ன அது கை ஏன் சாமி திருப்புற?
மருமகனே மருமகனே, என்னதான் உனக்கு வேணும்
அவன் சொல்றாங்க பொண்ணு நல்லா இல்ல ஒண்ணும் நல்லா இல்லைங்கிறான். பாத்தியா, அதுதான் உண்மைங்கிறான்.
இப்படின்னா?
ஆ பாரு.
ஓ, உங்க அத்தை சொல்றத கரெக்டுங்கிறியா?
ஆ
எங்க அத்தை இதுல விடுமா?
ஏ என்ன பையனை போய் அக்கு போட்டு பாக்குறியா?
ஏண்டா டேய், அவன் சொல்றான்
ஏப்பா பையனுக்கு மாதிரி ராவடி
ஆ ஆ
பொண்ணு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், எங்க அத்தை கட்டு பாரு, எங்க அத்தை கட்டிக்கிற அப்படிங்கிறான்.
அத்தை கட்டிக்கிறியா?
பாத்தியா
பாத்துக்கா, சுத்தி முத்தி பார்த்தா ஏன்னா சுத்தி முத்தி பார்த்து எனக்கு வேட்டு வைக்க வந்தியா?
அத்தையை கட்டுவேன். உனக்கு தான் 10,000 மொட்டாயிட்டி இருக்குது இல்ல, அப்புறம் என்ன?
1000 இருந்தாலும் முத பொண்டாட்டி அவதானே.
பாத்தியா, நல்லா குண்டா,
ஓ வெயிட்டுக்கு வெயிட்டு சரியா போயிருக்கிறா பாத்துக்காவ.
நல்லா குண்டா இருக்குது அப்படின்னு சொல்றான்.
ஆமாடா, நான் தீனி போட முடியலடா, என்னால முடியல.
சரி கண்ணே,
என்னமா உன்னால பெரிய அக்கமார போச்சு, என்ன பண்றது?
உக்கா கீழே.
உக்கார்றா, உக்கார் சாமி, உக்கார் உக்கார்.
உட்கார்றா, உட்கார்ந்துக்கிட்டே கல்யாணத்துக்குள்ள இடுப்புக்காது
சரி.
சாமி விநாயகா,
உடச்சிக்காதடா.
ஆ ஆ ஆ
அதாவது மாயவன் சொன்னது போலவே ரெண்டு பொண்ணு வந்திருக்குதுப்பா.
ரெண்டா?
ஆ பாரு,
ரெண்டு பொண்ணு பிள்ளைங்கப்பா.
அங்கே அங்கே
சாரிங்களா உட்கார சொல்லு.
இந்த சேர்ல உட்காருக்கணும்.
சாமி இதில் உட்கார் சார், உட்காரு,
நீ அந்த சேர்ல உட்காரு.
அப்படியே உட்கார் சார். ஒன்றும் ஆகாது, உட்கார் உட்கார்.
குழந்தைகளை முகத்தை காட்டுங்க.
உட்காந்து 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 உட்காரு.
சாமி சாமி வாங்க சாமி. ஏய் சின்ன இதா இந்த ரெண்டு தான் பொண்ணுங்க, பெருசு இருக்கு பொண்ணுங்கன்னு நினைச்சுக்காத.
வயசாகாது வயசாகாது.
அழகு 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 அழகு.
எப்படா பாப்ப திரும்பி
அழுவா சாமி, அழுவ சாமி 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 சாமி.
அந்த புல்லாங்குழல் மட்டும் புடிங்கிட்டா எல்லாரும் பார்த்துக்க வேடிக்கையா இருக்கு.
சரி விநாயகா மகனே,
இவன் என்ன அடிக்கடிக்கு மணி ஆட்டிக்கிட்டே இருக்கிறான், என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
விநாயகா, அதாவது ரெண்டு குழந்தைகளை கூட்டிட்டு வந்து
என்னப்பா? ஆ
ஆ
உனக்கு கல்யாணம் செய்யலாம்னு சொல்லி நாங்கள் தேவல் அத்தனை பேரும் முடிவெடுத்திருக்கிறோம்.
ம் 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 அப்படியா?
ஏப்பா என்னப்பா நடந்தது?
எனக்கு வேணாம்.
ஏப்பா மகனே,
காரணம்
என்ன என்ன வேண்டாம் பொங்கலா?
ஆ பொங்கல் வேணும்,
ஏண்டா
வேண்டாம் வேண்டாம்.
பொங்கல் சுண்டல் வேணும்.
டேய் விநாயகரே, இந்த குழந்தைகளை பார்த்து இல்ல, பொண்ணுங்களை பார்த்து இல்ல, என்ன கலர் சரியில்லையா, உயரம் சரியில்லையா, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன பிரச்சனை உனக்கு?
நல்லா சரியா போச்சு.
சரி
சரி
பிள்ளைங்க ரெண்டு லட்சணமா தான் இருக்குது.
ஆ
இருங்க.
அமைதியா இருங்க.
பிள்ளைங்க ரெண்டு லட்சணமா தான் இருக்குது.
சரி.
சரி
ஆனா நான் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியே நான் வச்சுக்க மாட்டேன்.
மகனே, எப்பா அக்கப்பட்டு சிக்கப்பட்டு அல்லோலம் பட்டு மாயவர்கிட்ட அடி வாங்கி உத வாங்கி இந்த ரெண்டு பிள்ளைங்களும் கூட்டி வந்திருக்கிறோம்.
ம் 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 ஆமா.
இந்த ரெண்டு குழந்தைங்களும் நான் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்றையே, காரணம் என்னப்பா?
ஆ
ஏன்ப்பா
அதாவது
என்ன ஆச்சு?
என்னப்பாச்சு? கேளு.
அதாவது இந்த குழந்தைகள் இரண்டு பேரும், அதாவது இந்த கல்யாணம் பண்றது கூட்டு இருக்கிற சித்தி புத்தி இரண்டு பேரும் பார்ப்பதற்கு சின்ன சிறு குழந்தைகளா இருக்கிறாங்க.
சரி
அதனால நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
சரி.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் போல பாவித்து என்னுடைய குழந்தைகளாக நினைத்து என்னுடைய இரண்டு தொடையிலும் நான் அமர வைத்துக் கொள்கிறேன்.
குழந்தைகளா?
இப்ப எனக்கு
அதாவதுங்க, இந்த குழந்தைகளை வந்து எனக்கு கல்யாணம் செய்ய மாட்டேன், என் தங்கச்சி மாதிரி குழந்தைங்க மாதிரி இருக்கிறது என்பதற்காக இந்த சித்து புத்து ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றாக சேர்ந்து என் மடி மேல உட்கார வச்சு அழகு பாக்குறேன் அப்படின்னு விநாயகர் சொல்றாரு.
ஆ ஆமாடுறா.
அப்படி சரி விநாயகா,
சரி, பொண்ணுதான் எங்க தான் பாக்குறது, எப்படிதான் பண்றது?
எனக்கு திருமணம் செய்யணும்னா
உனக்கு கல்யாணம் செய்யணும்னா நாங்கள் என்னப்பா செய்வது?
கொச்சை காட்டுற அங்க அந்த பக்கம் போ.
ஓ, அந்த பக்கம் நேரம் நிக்கு.
ஓ, பேசுறது கூட குளிக்கார உன் மகன்.
அந்த மாதிரி. அப்பா ஏன் மகனே என்னப்பாச்சு
இப்படி நிக்கட்டுமா அதுல உழுவட்டுமா?
அதுல உழுவாத, அது வேணாம். அப்பா எங்க மாமன்
மகனே? அப்பா அந்தாண்ட போப்பா, மாமனார்
இங்கே தான் நிக்கிறோம், இங்கே தான் நிக்கிறோம்.
மருமகனே, ஏப்பா
போ போ.
சரி, அந்த அம்மா
அது என் தங்கச்சி, நீ என் மருமகன், உங்க அம்மாவை கட்டிக்கிறியா?
அதே மாதிரி.
என்னுடைய தாய் போலதான் எனக்கு புள்ள வேணும்.
இது
ஏண்டா
என்னங்க
என்ன கொடுமையாக இருக்கிறது?
ஓய்
என்னங்க
தாய போல தார
இந்த பக்கம்.
அவர் சொல்றாருங்க,
வேண்டும்.
ஆ
தாயை போல தார வேணும்.
ஆ ஏம்மா
ஓ
எங்க அம்மாவுடைய முகம் எனக்கு கல்யாணம் செய்வதாக இருந்தால் எங்க அம்மா மாதிரி முகம் கொண்ட ஒரு பெண்ணாகப்பட்டவனா தான் நான் கல்யாணம் செஞ்சுக்குவேன் என்பதற்காக தாயை போல தாரம் கேட்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மருமகன் ஆ இல்லம்மா அவன் என்னப்பா?
இந்த உலகத்திலே முதல் பிறந்தவருடைய தாயார் உமையவர் சக்தி.
சரி
ஆமா
இந்த மாதிரி முக லட்சணம் நான் இது வரைக்கும் வேற யாரையுமே நான் பார்க்கல.
சரி.
சரி
அதனால என்னுடைய தாயை போல இன்னொரு பெண் இருந்த கூட்டிட்டு வா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ஏப்பா இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா?
என்னங்க இதெல்லாம் எப்பவுமே நடக்கும்.
உன்னுடைய தாய் போல இன்னொரு உங்க அம்மா மாதிரியே வேணும்னா பொண்ணு நாங்க எங்கப்பா போறது?
அதுக்கு என்ன வழி?
ஆ ஆ ஆ
என்னங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த தாயை போல முகம் எந்த தாய்க்குமே கிடையாது.
ஆ சரி.
அப்படி பார்ப்பதாக இருந்தால்
கிடையாது.
ஆ கொண்டு போய் ஆ
இந்த பிள்ளையாரை கொண்டு போய் ஆத்தங்கர ஓரத்துல உட்கார வச்சிருவோம்.
சரி
ஓ ஆத்தங்கர ஓரத்துல அரச மரத்து பக்கத்துல.
அங்க கடுமையான வெயில் அடிக்கும்.
ஆமா.
அந்த வெயில் காரணமாக அரச மரம், அந்த அரச மரத்துல உட்கார வச்சிருவோம்.
ஆ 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
இந்த ஆத்தங்கரைக்கு சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும், 5 வயதுல இருந்து 60 வரைக்கும் எல்லா குழந்தைகளும் எல்லா முதியவர்களும் துணி துவைக்க வருவாங்க, தண்ணி ஊத்து வருவாங்க. அதனால வருவோரும் போவாரையும் ஆத்தங்கரை ஓரத்தில் நின்றுட்டு எல்லா முகத்தையும் பார்க்கட்டும். அம்மா அம்மா இருக்கிறாங்களா, அம்மா அம்மா இருக்கிறாங்களா, சக்திமா இருக்கிறாங்களா அப்படி என்று எல்லா முகத்தையும் பார்க்கட்டும்.
ஆ ரைட். ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒருவேளை சக்தி முகம் மாதிரி எந்த முகமாவது இருந்ததுன்னா அதை சொல்லட்டும்,
இருந்தா
ஆ விநாயகா, இது சந்தோஷமா?
அப்புறம் கல்யாணம் செஞ்சு வச்சிருவோம்.
ஆமா, இந்த உலகத்துல தாயை போல தாரம் கேட்டவர்
ஆ
இந்த விநாயகர் மட்டும்தான்.
விநாயகர் மட்டும்தான்.
விநாயகர் பெருமான்.
மட்டும்தான்.
ஆமா.
சரி, தொடையில் உட்கார வைக்க.
அதனாலே இரண்டு குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகள் போல பாவித்து என்னுடைய இரண்டு தொடையிலும் இப்பொழுது நான் அமர வைத்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆகட்டும். கணபதியே வருவா. குழந்தை ரெண்டு மடியில் உட்கார வைக்க. அழுவாத அழுவாத, சாமி கிட்ட உட்காரு, சாமி கிட்ட உட்காரு, சாமி கிட்ட உட்காரு. சாமி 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 சாமி.
இல்ல ஒண்ணு இல்லை, சும்மா. அவ்வளோதான் அவ்வளோதான். டக்குனு டக்குனு.
போட்டோ போட்டோ போட்டோ. அழுவாத அழுவாத.
வாருங்கள் மகாஜனங்களே, சித்தி முத்தி விநாயகர் என்பதற்காக
இந்த பக்கம் வேணா போட்டோ எடுக்கிறாங்க. அண்ணே இந்த பக்கம் வா, போட்டோ எடுக்கிறாங்க.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
விநாயகருக்கு கல்யாணம் செய்யாமல் சித்தி முத்தி விநாயகர்
பாரு அம்மா பாரு.
போட்டோ எடுக்கிறாங்க இந்த பக்கம்
என்பதற்காக அமர வச்சிருக்கிறாங்க. பார்க்கக்கூடிய மகாஜனங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
இங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, போட்டோ போட்டோ எடுக்கிறாங்க பாரு சாமி.
இந்த விநாயகருக்கு கல்யாணம் ஆயிருக்குதுங்க.
அழுவாத அழுவாத.
அதனால மொய் காசு போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி சாமி.
வாங்க, மொய் கும்பிடு காசு போடுங்க.
மொய் காசு போடுறீங்க போடுங்க.
கும்பிடு கும்பிடு கும்பிடு.
சரி, காசு போட்டா கரும்பு தீரும், பணம் போட்டா பாவம் தீரும், துணி போட்டால் தோசை தீருமாங்க.
சரி
அதனால அந்த உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய துண்டு துண்டு
சரி எடுத்துக்கோ, சரி எடுத்துக்கோ,
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எடுத்து எடுத்து எடுத்து.
அழுவாத, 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 அழுவாத.
வாங்க, மொய் காசு கொண்டு வாங்க. கும்பிடு காசு.
சரி சாமி. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. இருங்க.
பேரு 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 பேர் கொண்ட, பேர் கொண்ட, பேரு
பேரு.
பேருங்க. என்ன அருமை தக்கமாகிய வெங்கடேஸ்வரன் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து
தூக்கிவாங்க தூக்கிவாங்க.
ஆமா
விநாயகர் பொண்ணு மாப்பிள்ளைக்கு 200 ரூபாய் வாரி வழங்கி இருக்கிறார்.
ஆமா.
பேரு
பொண்ணு விட்டாரு 200 மொய்.
ஆமா,
அருண்குமார், தமிழ்ச்செல்வன்,
அருண்குமார், தமிழ்ச்செல்வன்,
தமிழ்ச்செல்வன்.
சுக்ரிதா, தர்ஷினி.
சுகிதா, தர்ஷினி நால்வரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்காக ரூபாய் 100 ரூபாய் காணிக்கை.
ஆமா.
கேமரா தள்ளிலுங்க, அப்படி வந்துருங்க, பின்னாடி போய் வாங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம்
கேமரா பின்னாடி போய் வாங்க. வாங்க வாங்க வாங்க
அப்படி போய் வாங்க. வர்றவங்க வாங்க வாங்க. மொய் வைக்கிறவங்க வாங்க.
வாங்க. மொய்காணிக்க கொடுக்குறோம் கொடுங்க.
பேர் சொல்லி வாத்துங்க. வாங்க, பேர் சொல்லி வாத்துங்க, நல்லது. வாங்க. வினை தூக்கி விநாயகருங்க. இந்த விநாயகருடைய பாத தொட்டு கும்பிட்டு போங்க. காத்து கருப்பு, பேய் பிசாசி, பில்லி சூனியம், நளிநலக்கம், தூங்கும் போது கெட்ட சொப்பனங்கள், கண்ணோமல் கண்திஷ்டி
பேருங்க சுப்பிரமணிய
ஜெயம்மா
எல்லாருக்கும்
அவர்களும் ஜெயமா அவர்களும்
அவர்களும் ஜெயக்குமார் செந்தில்குமார் அவர்களும்
குடும்பத்தார் நடைபெற்ற பேர்,
அப்படியே வாங்க.
வசந்தாமணி.
கேமரா பின்னாடி போய் வாங்க.
குடும்பத்தார் நடைபெற்ற பேரு இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்காக 200 ரூபாய் 200 ரூபாய்.
அப்படியே கும்பிட்டு போங்க. வாங்க,
எந்த கஷ்டமா இருந்தாலும் நீங்க
விநாயகர் கும்பிட்டு நீர் வச்சுட்டு போங்க. தான் குங்குமம் இருக்கு பாரு, குங்குமம் சிவப்பு
பேருங்க
குங்குமம் இருக்குது பாருங்க.
சுத்தி வச்சுக்கோங்க.
சீதா ஆறுமுகம் அவர்கள், லட்சுமி
பூஜா கனிஷ்கா அவர்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு 100, பொண்ணு வீட்டுக்கு 100 மொய்.
மொய்.
அப்படியே வாங்க, அப்படியே போங்க, அப்படியே போய் தூரம் போய் லைட்ல அப்படியே அப்படியே கும்பிட்டு வாங்க.
வெடிய வரைக்கும் தூங்கிட்டு இப்போதான் வர்றாங்க.
உட்காரு, உட்காரு. எங்க வந்திருக்காங்களா?
பேர் என்னங்க?
மாப்பிள்ளை வீட்டுக்கு 501, பொண்ணு வீட்டுக்கு 501.
பேர் என்னங்க? பத்மாவதி அவர்கள் இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்காக 101 மொய் 101 மொய்.
கொஞ்சம் இருங்க அப்படியே. கல்யாணம் தடைப்பட்டு இருந்தா விநாயகரை தொட்டு கும்பிடுங்க.
தமிழரசி அவர்கள், ராஜதுரை அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து பொண்ணு மாப்பிள்ளைக்காக
மாப்பிள்ளை வீட்டுக்கு 100, பொண்ணு வீட்டுக்கு 100 மொய்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே கும்பிட்டு அப்படியே போயிரு.
அங்க போய் அவர் சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. இந்த வசந்தா அவர்கள், சரிமிளா அவர்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்காக 100 ரூபாய் மொய்.
நீர் வச்சாங்க.
சுகதா அவர்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்காக 100 ரூபாய் மொய் 100 ரூபாய் மொய்.
அப்படியே அப்படியே வாங்க.
சக்திவேல் அவர்களும் மோகன்ராஜ் அவர்களும் அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு மொய்.
50 ரூபாய்.
ஆமா.
இந்த வசந்தகுமார் அவர்களும் வெங்கடாசலம் அவர்களும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு 50 ரூபாய் மொய், 100 ரூபா, ரெண்டு பேருக்கு 50 50 ரூபாய் மொய்.
வெங்கடாஜலம் 1100 ரூபா மொய்.
ரைட்.
இந்தா
மன கஷ்டம் பண கஷ்டம் எந்த கஷ்டம் இல்லாம நோய் நொடி இல்லாம தீர்க்க ஆயுசு கொடுத்து குடும்பத்துல கஷ்டம் இல்லாம நல்லபடியா வச்சிருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
மலர் அவர்களும் சடையப்பன் அவர்களும் மாப்பிள்ளை வீட்டுக்கு 501, பொண்ணு வீட்டுக்கு 501 மொய்.
விநாயகரை தொட்டு கும்பிட்டா எல்லா கிரகம் விலகும்.
சுகுணா அவர்கள், சுரேஷ் அவர்கள் அவருடைய சொத்துல இருந்து 501 ரூபாய் மொய்.
வாங்க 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 வாங்க
ஆமா.
தேவி
தேவி அவர்களும் செல்வராஜ் அவர்களும் மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு 101 ரூபா 101 ரூபா மொய்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
விநாயகரை தொட்டு கும்பிடுங்க, வினைகளை பூரா தீரும்.
மாணிக் அவர்களும் சாரதம்மா அவர்களும் மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு 101 ரூபா 101 ரூபா மொய்.
டீக்கார கண்ணு
செல்வராஜ், சாந்தி, விகேஷ் அவர்கள் குடும்பத்தார் சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு 201 ரூபா.
குடும்பத்தினர் 201 ரூபா மொய்.
வாங்க வாங்க.
ஏ மாதிரி
கடிவேல் தங்கமணி ரந்தனா அவர்கள் குடும்பத்தார் நடைபெற்ற பேரு 1001 ரூபா மொய், 1001 ரூபா மொய்.
பேர் சொல்லுங்க.
கோமதி அவர்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்காக 20 ரூபா மொய், 20 ரூபா மொய்.
சபரீசன் அவர்களும் அதாவது கௌசிகா அவர்களும் மாப்பிள்ளை வீட்டுக்கு 101, பொண்ணு வீட்டுக்கு 101 மொய்.
ஆ ஆ ஆ மணிவண்ணன் அவர்கள் திருமணம் ஆகாத காரணத்தால்
ஆமா.
வர சொல்லுங்க, கும்பிட்டு வாங்க.
அங்க போங்க.
அவருடைய வேண்டுதலானது நிறைவேறி கூடிய சீக்கிரம் அடுத்த வருடத்திற்குள்ள நல்ல ஒரு வரனானது அமைந்து வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு துணையானது வாய்த்து சீரும் சிறப்பாக வாழ வேண்டும்.
ஆ ஆ
ஏங்க அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இன்னும் சஞ்சய்குமார் பூசாரி, கோயில் பூசாரி அவர்கள் சஞ்சய்குமார் அவர்கள் 701 ரூபாய், 701 ரூபாய்.
இங்கே இருங்க, அங்கே இருங்க.
இன்னும் வைன் அவர்கள் 201 ரூபாய், 201 ரூபாய்.
ஆமா,
ஐயா நீ
விநாயகர் கும்பிடுங்க போதும்.
எல்லாம் இருந்து சாப்பிட்டு போங்க.
ஆமா, ஆகி வச்சிருக்குது.
விநாயகர் மட்டும் கும்பிட போதும். எடுங்க, எடுங்க, எடுங்க.
என்ன சொல்லலாம்னு யோசனை பண்ற?
ஏங்க போட்டோ வேணா பிடிச்சிவாங்க. விநாயகர் கூட நின்று
பேரு
விநாயகர் கூட போட்டோ பிடிக்க விருப்பம் தான் பிடிச்சிக்காங்க.
கந்தசாமி, ரேணுகா, ரமணி, ரேவதி 201 ரூபாய், 201 ரூபாய்.
ஆமா.
செல்வி அவர்கள், தங்கவேல் அவர்கள் அவருடைய சொத்துல இருந்து 1001 ரூபாய், 1001 ரூபாய்.
சூனக்கா எல்லாத்துக்கும் பரிமாறு வா. ஒரு பக்கமா இருந்து இலை போடு.
ஏன் அண்ணே, மொய் காசு உனக்கே வாங்குறீங்களா? சாப்பாடு எங்க?
சாப்பாடு ரெடி ஆகுது.
சாப்பாடெல்லாம் அவங்க வீட்டுல போய் சாப்பிடுங்க.
சாப்பாடு ரெடி ஆகுது, ரெடி ஆகுது.
என்ன அப்படி முழிக்கிறீங்க?
எல்லாம் கேட்க மாட்டீங்களா? நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஏப்பா
போய் வேணா சோறு போடணும்ல.
என்ன
பிரசாதம் எல்லாம் கோயில ரெடியா இருக்குது. எல்லாமே சாப்பாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
பிரியாணியா
அப்படியா?
ஆமா, சாப்பாடு ஏற்பாடு செஞ்சிருக்காரு.
சரி
இப்போ பூஜாரி சொல்றாரு.
சரி, இருந்து பிரசாதம் வாங்கிட்டு போலாம்.
ரெடியா இருக்குதா?
சரி.
என்ன பாருங்கள் மகாஜனங்களே,
குழந்தை இல்லை அந்த அம்மாளுக்கு.
கொடுத்தாங்கல்ல. இருங்க இருங்க இருங்க.
பாத்திரம் இருக்கு. பாருங்கள் மகாஜனங்களே, சித்தி புத்தி விநாயகர் என சொல்லக்கூடிய பேராகப்பட்டது இந்த நாடகத்துல தான் அந்த பேர் வருது.
ஆமா
இதுக்கு முன்னாடி விக்னேஸ்வரன், தொந்தி கணபதி என்று சொல்லக்கூடிய
ஆமா ஆமா. விநாயகருக்கு எத்தனையோ பெயர்கள்.
அமைதியா இருங்க, கேளுங்க.
ஆமா ஆமா
கணேசன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருந்தாலும் சித்தி புத்தி விநாயகர் என்பதற்காக இந்த சித்தி புத்தி கொண்டு வந்து மகளாக பாவிச்சு என் மடிமேல உட்கார வச்சிடறேன் அப்படி என்று மடிமேல உட்கார வச்சு அழகு பார்க்கும் போதுதான் சித்தி புத்தி விநாயகர் என்பதற்காக ஒரு பேர் வருது.
ஆமா ஆமா ஆமா
அது மட்டும் கிடையாதுங்க, இதோ இந்த ஆத்தங்கரை ஓரத்துல இத்தனை ஆண்டு காலமாக இந்த விநாயகரை கைலங்கிரியில அப்பா அம்மா கூட இருந்தாங்க.
ஆமா
இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்யும் பொழுது இந்த விநாயகரை கொண்டு சென்று ஆத்தங்கரை ஓரத்துல அரச மரத்தையில உட்கார வச்சு பாக்குறாங்க.
ஆமா
எதற்காக? இந்த ஆத்தங்க ஓரத்துல அந்த காலத்துல இன்னைக்கெல்லாம் வாஷிங் மிஷின் வீட்லயே துவைக்கிறாங்க,
ஆமா ஆமா
ஆமா ஆமா
எல்லாம் பண்றாங்க. அந்த காலத்துல ஆத்தங்கரைக்கு தான் எல்லா பெண்களும் துணி துவைக்க போவாங்க.
ஆமா ஆமா.
துணி துவைச்சிட்டு போகும் பொழுது வரும் பொழுது இந்த விநாயகராகப்பட்டவர் ஒவ்வொரு முகத்தையும் பார்ப்பார்.
ஆமா
அப்படி ஒவ்வொரு முகத்தையும் பார்க்கும் பொழுது இது சக்தி மாதிரி இருக்கிறதா, நம்ம அம்மா மாதிரி இருக்குதா, பார்வை மாதிரி இருக்குதா அப்படி என்று அன்னைக்கு பார்த்தவர் இன்னைக்கு வரை
ஆமா.
இன்னுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
பார்த்துக்கிட்டே
இன்னுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. தாயை போல
ஆமா,
தாரம்
இன்றும் தார அமையல.
தாரம் கேட்டவர்.
அது போக இது போல சித்தி புத்தி இந்த விநாயகரோட வலது தொடை மீதும் இடது தொடை மீதும் அமர்ந்திருக்கக்கூடிய புகைப்படம் போட்டோ வந்து இருக்குது.
ஆமா, சரி,
ஆனா அது வந்து அரிது,
அரிது
அவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்காது, கிடைக்காது, அந்த போட்டோ கிடைக்காது.
அவ்வளவு சீக்கிரம் அந்த போட்டோ கிடைக்காது. அதிகமா யாரும் பார்த்திருக்கும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா
அதனால நிச்சயமாக பெண்களாக பிறந்தவள் ஆத்தங்கரை கண்டிப்பா போகிற மாதிரி இருந்தா ஆத்தங்கரைக்கு போய் குளித்து நீராடி இந்த பிள்ளையார அரசர் பிள்ளையார் கும்பிட்டு வந்தா நினைச்ச காரியம் ஜெயமாகும்.
நிச்சயமா நடக்கும்.
கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்தை வர இல்லாதவங்க குழந்தை பிறக்கும். இதுதான் சித்தி புத்தி விநாயகர்.
சரி
அதுக்குதான் அரச மரத்தை சுத்துறது.
ஆமா, அதனாலதான் கல்யாண பெண்களாகப்பட்டவர் இந்த விநாயகர் சுத்துறது, அரசமர் சுத்துறது, இந்த ஏற்பாடெல்லாம் இந்த விநாயகராகப்பட்டவர் அன்றைய தினமாக ரூபாய்க்கு ஒரு சக்தியாட்டு இருக்குது.
சரி, வா, கோயிலுக்கு போயிட்டு.
ஆமா
அதே பிரகாரமாக இந்த விநாயகர் சித்தி புத்தி கல்யாணம் நாடகம் விட்டது. அறிந்த பெரியவர்கள் இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு நமது பழதிரைப்பட்டி பாலாஜி நகர் என்று சொல்லக்கூடிய புண்ணிய பூமியிலே எழுந்து காத்தரைக்கூடிய நமது விநாயகருடைய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அன்னதானம் எப்படி போதுமென்ற
ஆமா
அருமையான அன்னதானம்.
அன்னதானம்,
அருமையான சாப்பாடு.
ஆமா
ஆமா,
கோதண்ட சுரதானம் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட சுரதானத்தை வழங்கி நமக்கு நாடகம் வச்சாங்க. நாடகம் வச்சவங்களும் நாடகத்தை பார்க்க வந்தவங்களும் பட்டி பெருகி பால்பானை கறந்து, குட்டி பெருகி குடம்பால் கறந்து, அருகம்பில் போல் 1000 கிளையோடு, முங்குமர போல் 300 கிளையோடு அவரவர் சொந்த பந்தங்கள், மாமன் மைத்துரன், அண்ணன் தம்பிகள், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பிள்ளையார் கிருபையாலே, அந்த பிள்ளையார் கிருபையாலே எல்லா வளங்களை பெற்று பல்லாண்டுகளும் சுகமோடு
ராமோ ஜெயம்.
சுகமோடு வாழ வேணும். வாழ்க வாழ்க. எல்லாம் கோயிலுக்கு வாங்க, சாமி கும்பிட்டு போகலாம். எல்லாம் கோயிலுக்கு வாங்க, போகலாம்.
விநாயகா அப்படியே பொறுமையா எந்திரிச்சு போ.
வா சாமி.
குழந்தை போய் கோயில்ல சாமி கும்பிட்டு நீர் வச்சு
ஆ
பேர் சொல்லம்மா. ராஜம்மா. என்னைக்கும் ராஜம்மா. மகராசி. மாப்பிள்ளை வீட்டுக்கு 201, பொண்ணு வீட்டுக்கு 201 மொய்.
சரி, வாழ்க வாழ்க வாழ்க.
நோய் இல்லாத வாழ்வு பெற்று சுகத்தோடு இருக்கணும்.
சரிம்மா, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு ஓகே. சரி.